வாச்சாத்தி சொன்ன உடனே அந்த 18 பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அதுதான் எல்லாருக்கும் பரபரப்பாக இருந்தது செய்தி. அது குறிப்பாக அதில் பல பெண்களையும் கூட்டிகிட்டு வராங்க. சிறுநீர் கழிக்க வச்சு அந்த ஊர்க்கவுண்டர் பெருமாளை குடிக்க வைக்கிறாங்க. வனத்துறையினர், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் எல்லாம் ஒரு கூட்டுப்படை அமைக்கிறாங்க. போயிட்டு அந்த கிராமத்தில் என்ன பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க. வீடு பூரா அடிச்சு நொறுக்கப்படுது. ஆந்திராவில் செம்மர கடத்து வெட்ட போனான்னு சொல்லி 20 பேர் அங்கே வச்சு சுட்டாங்க. அதில் 7 பேர் அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க. ஆனால் இவங்களுக்கு மரம் வெட்டுற பழக்கமெல்லாம் அந்த அனுபவம் இல்லாத மக்கள் தான் இவங்க. அந்த நேரத்தில் இவர் வனத்துறை அமைச்சர் திரு செங்கோட்டையன் சட்டமன்றத்தில் பல பொய்யை பேசியிருக்கார். முழுக்க முழுக்க அதிமுக எம்ஜிஆர் தான் அவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல். எம்ஜிஆர் தான், jayalalithaa அம்மையார் தான் இப்போ ஒரு பெண்மணியாக இருந்தாங்க.
அப்ப jayalalithaa அம்மையார்ல இருந்தாங்க.
பல பகுதியில் தான் ரவுடிகளை அங்கே இறக்குமதி பண்ண வச்சு அதிமுக வேட்டி கட்ட வச்சு முழுக்க பெண்கள் யாரும் சிறைக்குள்ளே போகாமல் பார்த்துக்கிட்டு ஒரு உத்தரவு போடுறாரு.
ம், ம்.
ஒவ்வொரு வண்டியாக சோதனையிட்டு இருக்காங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க சமூக ஆர்வலர் திரு ஆரூர் vediyappan ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சார், இப்போ 1992 ஜூன் மாதம் தருமபுரி மாவட்டத்தில் நடந்த ஒரு மிக மிக கொடூரமான ஒரு சம்பவத்தை பற்றி தான் உங்ககிட்ட நாங்கள் பேசுகிறோம். அதாவது வாச்சாத்தி. வாச்சாத்தி அப்படி என்னதான் நடந்துச்சு சார் அந்த டைம்ல?
வாச்சாத்தி சொன்ன உடனே அந்த 18 பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அதுதான் எல்லாருக்கும் பரபரப்பாக இருந்தது செய்தி.
உண்மையான நிலவரம் என்ன?
ஆனால் அங்கே நடந்த ஒரு அந்த வன்கொடுமை இருக்குது பாருங்கள். உண்மையிலே அரச பயங்கரவாதம் அப்படின்னா என்னன்றதை அந்த நிகழ்ச்சி பார்த்து நாங்களாம் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஜூன் 20, 1992 அந்த அந்த ஒரு பழங்குடி மக்கள் வாழ்கிற ஒரு கிராமம், சமவெளி பகுதி தான்.
ம்.
வாச்சாத்தி அரூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற எல்லா போக்குவரத்தும் உள்ள ஒரு பகுதி. அங்கே அந்த பழங்குடி மக்கள் அந்த இப்போ கிராமத்தை ஒட்டி இருக்கிற சித்தேரி மலைன்ட்டு ஒரு மலை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆசியாவிலே விலை தரமான சந்தனம் வந்து அங்கே தான் இருக்குது. அந்த கட்டையை வந்து இந்த அரசியல் மாபியாக்கள் தான். அதில் இப்போ தாவேகாவில் இணைஞ்சிருக்கிற sengottaiyan பேர் கூட இன்னை வரையும் சொல்கிறாங்க.
திரு sengottaiyan.
அது பல உண்மைகள் அதில் இருக்குது.
ம்.
அப்போ அந்த மக்கள் யாரும் வெளியூருக்காரன் தான் வந்து வெட்டுறான். கட்டைகளை வந்து வெளியூர்காரன் வெட்டுறான், இந்த வெளியூர் ஆட்கள் தான் எடுத்துகிட்டு போகிறான். அந்த மாதிரி நேரங்களில் அங்கே காவல்துறை போகும்போது ஒரு லாரியிலேருந்து கட்டை மாட்டுது.
அவன் கொண்டு போனவன் ஓடிடுறாங்க அந்த ஊரை ஒட்டி. ஏன்னா அந்த ஊர் வரையும் வாச்சாத்தி வரையும் தான், அதுக்கு மேலே மலை கீழே வண்டி போகிறதுக்கு இன்னை வரையும் சாலை வசதி கிடையாது.
Okay okay. ஆ.
ஒரு கரடு முரடான சாலை வசதி, டிராக்டர் வந்து பெரிய டெம்போ மாதிரி வண்டிங்க இப்போ போதே தவிர இன்றைக்குமே அங்கே பேருந்து வசதியெல்லாம் கிடையாது.
ம்.
அந்த கலசப்பாடி அரசநத்தன்ட்டு மேலே இருக்கிற கிராமம். அந்த கட்டையை மாட்டின உடனே இப்போ வனத்துறைக்கும் அந்த மக்களுக்குமான ஒரு சின்ன மோதல் வருது. அங்கே ஊருக்கு ஒன்று பெருமாள்னு ஒரு வயசானவர், அவர் கொண்டு வராங்க.
ம்.
ஊரில் இருந்த ஒரு கொஞ்சம் பேரை கை கடிச்சாலும் கொண்டு வந்துட்டு இவங்க தான் கட்டை வெட்டினாங்கன்றது அரூர் வனத்துறை அலுவலகத்தில் வச்சு கடுமையாக சித்திரவதை பண்ணுறாங்க. குறிப்பாக அதில் பல பெண்களையும் கூட்டிகிட்டு வராங்க. சிறுநீர் கழிக்க வச்சு அந்த ஊருக்கு ஒன்று பெருமாளை குடிக்க வைக்கிறாங்க, அடிக்கிறாங்க. உள்ளே இருக்கிற ஒரு 18 20 பேர் கொண்டு போகிறாங்க. அங்கே அடித்து நம்ம ஒரு நாள் முழுக்க சித்திரவதை பண்ணுறாங்க. இந்த செய்தி அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுது. அங்கே அந்த பகுதியில் அப்போ ஃபாரஸ்ட் வனவர் செல்வராஜன் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் இந்த கிராம மக்கள் தாக்குறாங்க. அங்கே போய் இவங்க கொஞ்சம் அதிகமான அட்ராசிட்டி பண்ணோன்னா அவங்களுக்கு மண்புழு கூட தன்னுடைய பாதுகாக்க எதிர்ப்பு தெரிவிக்கல. அந்த அடிப்படையில் அந்த மக்கள் அந்த வனத்துறையினர் மேலே ஒரு சின்ன அளவில் தான், பெருசாக இல்லை, அதில் கொஞ்சம் கடுமையாக பாதிக்கப்படுறார் செல்வராஜ்ன்ற அந்த வனவர். உடனே காட்டு தீ மாதிரி வனத்துறை அதிகாரிகளுக்கு உயர் அதிகாரிகளுக்கு தகவல் போகுது, இந்த மாதிரி நம்ம ஆளை அடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
உடனே அடுத்த நாள் 20ஆம் தேதி நடக்குது, 21, 22 வரை இந்த 3 நாள் இந்த சம்பவம் நடக்குது.
ம்.
அப்போ வனத்துறையினர், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் எல்லாம் ஒரு கூட்டுப்படை அமைக்கிறாங்க. போயிட்டு அந்த கிராமத்தில் என்ன பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க. வீடு பூரா அடித்து நொறுக்கப்படுது. அப்போ வந்து அந்த தாட்கோ திட்டத்தில் பழங்குடி மக்களுக்கு கட்டின வீடு வரிசையாக இருக்கும், ஓட்டு வீடுகள் ஒரே மாதிரி ஓட்டு வீடு தான் இருக்கும்.
ம். ம்.
பூரா வீடும் ஓடு பூரா அடித்து உடைக்கப்பட்டிருந்தது. கதவு ஜன்னல் பூரா அடித்து உடைக்கப்பட்டிருந்தது. வீட்டில் இருந்த பண்ட பாத்திரங்கள் பூரா அடித்து நிரவி முடிஞ்ச வரையும் கொண்டு போய் கிணத்துல கொட்டி ஆடு மாடையெல்லாம் பிடிச்சி ஆடு கோழி
இதுல 34 பேர் உயிரிழந்தாங்கன்றாங்களா, அது உண்மையா சார்?
எல்லாம் உயிரிழப்பெல்லாம் இதில் உயிரிழப்பெல்லாம் அங்கே நடந்த அதிகபட்ச கொடுமைன்றது அந்த 18 பெண்களே பாலியல் வல்லுறவு செஞ்சது தான் உயிரிழப்பெல்லாம்.
உயிரிழப்புலாம் இல்ல. ம். இல்ல 28 குழந்தைகள் கூட பாதிக்கப்பட்டாங்கன்றாங்களா, அது உண்மையா?
இல்லை, குழந்தைங்களாம் கை குழந்தைங்களாம் சிறைக்கு கொண்டு போனது அந்த, ஏன்னா ஊர்லேயே யாரும் இல்லை. இந்த இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்த உடனே ஊர் விட்டு எல்லாமே கிளம்பிடுறாங்க, மலை மேலே போயிடுறாங்க.
ம். ம். ம்.
அவங்க சொந்தக்கார வீட்டுங்களுக்கு பக்கம் தூரத்தை சொந்த வீட்டு போகிறாங்க. அப்படி தான் ஊரில் கிராமமே ஒரு 15-20 நாள் கிராமத்தில் ஆட்கள் இல்லை, ஒரு மாத கணக்கில். அப்போ தான் இந்த பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் அண்ணாமலைன்ட்டு அவர் தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்தவர். அவர் தான் போயிட்டு முதல்ல அந்த மக்களை மேலே இருந்தவங்களாம் போய் சந்தித்து பேசி நாங்கள் இருக்கோம் வாங்கிட்டு தைரியப்படுத்தி கூப்பிட்டு வந்து, அதுக்கு பிறகு தான் வனத்துறை, காவல்துறை, அக்கிரமத்துக்கு எதிராக புகார் கொடுக்கறது, அதுக்கு எதிரான போராட்டங்கள் எடுக்கிறது அவர் தான் செய்கிறார்.
ம்.
செஞ்சுட்டு தொடர்ச்சியான போராட்டங்களை அவங்க தான் எடுக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். அங்கேயே பழங்குடி இந்த மக்கள் வந்து கட்டகோணம் பெருசாக அந்த தொழில் செய்யாதவங்க.
ம். ம்.
நீங்கள் கீழே இருக்கிறது ரெண்டு மாதிரியான பழங்குடியினர் இருக்காங்க.
ம்.
இந்த சமவெளியில் இந்த வாச்சாத்தியில் இருக்கிறவங்க வந்து மலையாளி பழங்குடின்னுவாங்க, இவங்களை சின்னானங்கோட்டைன்னுவாங்க.
ம்.
இதே அந்த மலைக்கு மேலே இருக்கிற ஒரு அரசநத்தம், கலசப்பாடி, சித்தேரி அந்த மலைப்பகுதியில் வாழ்கிறவங்க வந்து பெரியண்ணங்கோட்டைன்னுவாங்க.
ம்.
அவங்களும் இவங்களும் பெண் கொடுத்து பெண் எடுத்துக்க மாட்டாங்க, ஒரே மலையாளி கவுண்டர்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்குள்ளேயே அந்த ஏற்றத்தாழ்வு இருக்குது.
பாகுபாடு இருக்கும். ம்.
அந்த அளவில் தான் இவங்க மலையில் இருக்கிறவங்க மரம் வெட்ட தெரிஞ்சவங்க. அந்த கலசப்பாடி அரசனத்துலேருந்து போனவங்க தான் 7 பேர் இந்த ஆந்திராவில் செம்மர கடத்து வெட்ட போனான்னு சொல்லி 20 பேர் அங்கே வச்சு சுட்டாங்க. அதில் 7 பேர் அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க. ஆனால் இவங்களுக்கு மரம் வெட்டுற பழக்கமெல்லாம் அந்த அனுபவம் இல்லாத மக்கள் தான் இவங்க.
ம்.
விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க தான். கடுமையான சித்திரவதை இதையெல்லாம் தொடர்ச்சி இவங்க மார்க்சிஸ்ட் கட்சி தான் வெளியே கொண்டு வந்தாங்க. அந்த நேரத்தில் இவர் வனத்துறை அமைச்சர் திரு செங்கோட்டையன் ரொம்ப கடுமையாக அந்த மக்களுக்கு எதிராக பல பொய்யை சட்டமன்றத்தில் பேசியிருக்கார்.
ஓகே. ஆ, ஆ.
சட்டமன்றத்தில் பல பொய்யை பேசியிருக்கார். நல்ல சிவன் அப்புறம் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலர், நாடாளுமன்ற உறுப்பினர்.
ம்.
அவர் வந்து நாடாளுமன்றத்தெல்லாம் பேசுகிறார், அறிக்கையெல்லாம் வெளியிடுறாங்க. இது தொடர்பாக வெளியே வருது செய்திகள். அப்போ சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்புறாங்க.
ம்.
இவர் செங்கோட்டையன் தான் அப்போ சொல்கிறார், 70 வயசுக்கு மேற்பட்டவர் நல்ல சிவன், அவர் போய் வாச்சாத்தி இது மலையில் இருக்கிற வாச்சாத்தி எப்படி போயிட்டு பார்த்துருப்பார், போய் மலையேறி போய் பார்த்துருப்பார், அதெல்லாம் சும்மா வாச்சாத்தி இருந்து மலை கிராமம், இவர் வந்து பொய் சொல்கிறாரு இன்னும் சட்டமன்றத்தில் பேசியிருக்கார்.
ம். ம். ம்.
ஏன்னா இவர் வாச்சாத்தி இப்போ சமவெளியில் இருக்கின்றது கூட இவருக்கு தெரியல. அந்த மாதிரி அந்த அரசை அதிகாரிகளை காப்பாற்றுறது பல பொய்யை பேசியிருக்கார்.
ம். ம்.
அந்த அணிவகுப்புகள் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே புகார் கொடுக்குறாங்க. முதல்ல வழக்கு பதிவு பண்ணுறதுல ஒரு கட்டத்தில் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி வழக்கு பதிவாகுது. அதை கூட முறையாக நடக்கலைன்றதுனால சிபிஐ வேணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் போட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் அந்த போராட்டங்களை, சட்ட போராட்டமும் மக்கள் போராட்டம் ரெண்டையுமே அவங்க தான் எடுத்தாங்க.
ம். ம்.
அப்போ அந்த அடிப்படையில் தான் சிபிஐ போகுது. 96 வழக்கு,
ம். ம்.
96 சிபிஐ வழக்கு போகுது.
வழக்கு பதிவுறாங்க.
அதில் ஜெகநாதன் ஒரு டிஎஸ்பி, அவர் உண்மையாகவே நேர்மையாக செயல்பட்டிருக்கார்.
ம். ம்.
சுதந்திர இந்தியாவில் ஒட்டு மொத்தமாக ஒரு பெரும் எண்ணிக்கையில் அரசு ஊழியர்கள் தண்டனை பெற்றது இந்த வாச்சாத்தி வழக்கில் தான்.
ம். வாச்சாத்தியில் தான். ம்.
வாச்சாத்தி வழக்கில் தான்.
ம். ம்.
அப்படி ஒரு கொடூரமான நிகழ்வு அது.
ம். இது எத்தனை வருஷத்துக்குள்ள அதனுடைய தீர்ப்பு வந்துச்சுங்க சார்? 90.
முதல்ல 17 வருஷம் 94 7ல் தான் தீர்ப்பு வருது.
இப்போ 2011ல வந்துட்டு இந்த கேஸுக்கான தீர்ப்பு வருது இல்லைங்களா? அதுல ம்.
ஆமாங்க, முதல்ல கிருஷ்ணகிரி நீதிமன்றத்தில் நடக்குது. இது வந்து SC/ST வன்கொடுமை சட்டத்தின் கீழ் இப்போ இந்த வழக்கு பதிவாகுது.
ம். இதுல மொத்தமா 269 பேர் வந்துட்டு குற்றவாளிகளா.
269 பேர், 69 பேர், அதில் 54 பேர் இறந்து போயிடறாங்க. வழக்கு நடந்துட்டு இருக்கும்போதே இறந்துடுறாங்க.
ம். ம்.
214 பேர் குற்ற தண்டனை வந்து 214 பேருக்கும் தண்டனை கொடுக்குறாங்க.
இந்த தீர்ப்புக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு?
10 பேருக்கு 10 ஆண்டு தண்டனை வந்து ஒரு 10 பேருக்கு 10 ஆண்டுகள் வரையும், மீதி ஒரு 5 பேருக்கு 7 ஆண்டுகள், மற்றவங்களுக்கும் ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரையும் தண்டனை கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு
ஆனா இந்த தீர்ப்புக்கு வந்துட்டு இவ்வளோ வருஷங்கள் ஆயிருக்கு இல்லையா?
ஆமாம், அதுக்கு பிறகு அவங்க அப்பீல் போகிறாங்க. இது 2011 சிறப்பு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை சொன்னது.
ம்.
அதுக்கு பிறகு அப்பீல் மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. அந்த தண்டிக்கப்பட்டவர்கள் அரசு தரப்பு மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க.
மேல்முறையீடு. ம். ம்.
அங்கே நீதியரசர் வேல்முருகன் வந்துட்டு 2023 நேரடியாக அந்த கிராமத்தையே போய் பார்த்தார்.
ம். ம்.
பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் பார்த்தாரு.
ம்.
அதுக்கு பிறகு தான் சும்மா ஏதோ டேபிளில் உட்காந்து எழுதாமல் அதையெல்லாம் போய் நேரில் பார்த்துட்டு அந்த மக்களுடைய சூழலையெல்லாம் பார்த்துட்டு வந்து தான் தீர்ப்பு எழுதினார்.
ம்.
அந்த தீர்ப்பு உறுதிப்படுத்தினார். இந்த தண்டனையை சிறப்பு நீதிமன்றத்தோட தண்டனையை உறுதிப்படுத்தினார்.
ம். ம். இந்த மேல்முறையீடுக்காக அப்ளை பண்ணாங்களா? அது என்னாச்சு?
அதில் தான் நீதியரசர் வேல்முருகன் அதில் தான் உறுதிப்படுத்துகிறார் தண்டனையை.
தள்ளுபடி ஆயிடுச்சு. ம். உறுதிப்படுத்த. ம். ம்.
தண்டனையை உறுதிப்படுத்தி அந்த பாதிக்கப்பட்ட 18 பெண்களுக்கும் வந்து 10 லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும், குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுக்கணுன்ற ஒரு தீர்ப்பை சொன்னார்.
ம்.
அது கொடுத்துருக்காங்க. இப்போ அது நடைமுறைப்படுத்தியிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் என்னென்னா இப்போ அந்த பகுதி மக்கள் ஊரே பாதிக்கப்பட்டது, அதில் ஒவ்வொருத்தரும் பாதிச்சிருக்காங்க.
ம். ம்.
இப்போ இந்த 18 பேருக்கு மட்டும் கொடுத்தாங்க, எங்களுக்கெல்லாம் இது கிடைக்கலன்ற அந்த இது ஏக்கம் அவங்கக்கிட்ட இருக்குது, ஆதங்கம் இருக்குது.
ஏக்கம், ஆதங்கம் இருக்க தான் செய்யும். ம். ம். ம்.
இப்போ நாங்கள்லாம் வீடு இழந்தோம், எங்களை உடைமைகள்லாம் அழிக்கப்பட்டது, நாங்கள் ஊர் விட்டு ஓடணும், பொய் வழக்கில் சிறைப்படுத்தினாங்க, இப்போ எங்களுக்கு எதுவும் இல்லை, எந்த நிவாரணமும் கிடைக்கலன்ட்டு அந்த ஒரு ஆதங்கம் அவங்களுக்கு இருக்குது.
ம்.
ஒரு அரசு மீதான கோபமாக கூட அதை சொல்லலாம்.
இப்போ அவங்க வந்து ம். ம்.
அவ்வளவு கொடூரம் நடந்தது.
ம்.
அது குறிப்பாக பார்த்தீங்களா, அந்த மக்கள் முழுக்க அந்த 92ல் வேற எந்த கட்சியும் கிடையாது, முழுக்க முழுக்க ADMK, எம்ஜிஆர் தான் அவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல், எம்ஜிஆர் தான்.
அப்ப jayalalithaa அம்மையார்லாம் இருந்தாங்க.
jayalalithaa அம்மையார் தான் இப்போ ஒரு பெண்மணியாக இருந்தாங்க.
ம்.
அதான் ஒரு அதிகாரத்தில், ஒரு பெண் அதிகாரத்தில் இருக்கிற காலகட்டம் தான் வாச்சாத்தி நடந்தது.
ம். ம்.
எங்கள் veerappan தேடுதல் வேட்டையில் அந்த பெரிய தேவாரமெல்லாம் பேசணும் பாருங்கள், அவங்கெல்லாம் பெரிய அளவுக்கு அந்த மனித உரிமை மீறல ஈவிரக்கமின்றி நடந்துக்கிற சம்பவங்கள் எல்லாமே அந்த காலகட்டங்கள் நடந்தது தான்.
ம். ம்.
அதேமாதிரி சிதம்பரம் பத்மினி, அவர் கணவர் நந்தகுமார் கொலை செய்யப்பட்டு அந்த பத்மினி கற்பழிக்கப்பட்டது. அதே 92 இந்த அம்மா ஆட்சி தான்.
ம்.
சின்னாம்பதி அந்த பழங்குடி பெண்கள் கற்பழிக்கப்பட்டது.
ம்.
இதே சின்னாம்பதி வாச்சாத்தி, சின்னாம்பதி, சிதம்பரம் பத்மினி, அதிரடிப்படை அட்டுழியம், இதெல்லாம் நடந்து இந்த அம்மாவோட ஆட்சி காலங்கள் தான்.
ம். பத்மினி. ம். ம்.
எல்லாத்துலேயுமே தண்டிக்கப்பட்டது. எந்த வழக்கை தவிர.
ம். ம்.
அது veerappan இதில் கூட அந்த உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. சதாசிவா கமிஷனில் அவங்க செஞ்ச அட்டுழியங்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு.
அதே மாதிரி வாச்சாத்தி வழக்கில் தீர்ப்பு உயர்நீதிமன்ற தீர்ப்பு வரையும் அவங்கள குற்றச்சாட்டு உறுதிப்படுத்தப்பட்டு தண்டனை கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் இந்த குற்றம் செய்தவங்களுக்கு பரிசுகள் கொடுத்துருக்காங்க.
அச்சோ!
அரசு கொடுத்தது அப்போ கொடுத்துட்டீங்க, அப்போ நீதிமன்றம் தண்டித்த பிறகு அதை திருப்பி வாங்கியிருக்கணும்ல. இது இன்னை வரையும் அதை செய்யலை, இன்னைய வரையும் அதை செய்யலை.
இன்ன வரைக்கும் அத செய்யல. ம், ம், ம்.
ஒரு பெண்ணாக இருந்து தீர்ப்பு வந்த பிறகு கூட அந்த அம்மா வந்துட்டு அதை உணர்ந்ததாக தெரியல. பெண்கள் நம்ம ஆட்சி காலத்தில் நம்ம அதிகாரத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி பாதிச்சாங்களான்ற அந்த உணர்வே அவங்களுக்கு கொஞ்சம் அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாமல் தான் இருந்திருக்காங்க.
ம், ம். இதுல வனத்துறை அமைச்சரா வந்து திரு sengottaiyan ஐயா இருந்தாங்களா? அவங்களும் எந்த ஸ்டெப்ஸுமே எடுக்கல. இவங்களுக்காக. இவங்கள நீதி வழங்கணுன்ற மாரி எதுவுமே பண்ணல. அவரும் அவங்களுக்கு சப்போர்ட்டா தான் அரசாங்கத்துக்கு அந்த சப்போர்ட்ட தான் பண்ணியிருக்காரு.
குற்றவாளிகளை காப்பாற்றுற வேலையை தான் செஞ்சிருக்காரு முழுக்க முழுக்க.
ம்.
சட்டமன்றத்தில் பேசினார். அதே மாதிரி இந்த பெண்கள் அடையாள உணர்வு ஒன்று நடக்குது. இந்த பாலியல் வல்லுறவு செஞ்சாங்க இல்லைங்களா, அவங்கள அடையாளம் காட்டணும்.
ம்.
அப்போ இந்த தண்டிகை இவங்க இருக்காங்களே, குற்றம் செஞ்சவங்க விசாரணை கைதிகளாக சேலம் மத்திய சிறையில் இருக்காங்க. இந்த பெண்களை கொண்டு போய் அடையாளம் காட்டணும். ஒரு குற்றவியல் நடுவர், அந்த சிபிஐயோட டிஎஸ்பி ஜெகநாதன், அவங்க எல்லாம் அங்கே இருக்காங்க. இவங்க இந்த பெண்களை உள்ள அனுமதி கூட்டிகிட்டு போக முடியல. மார்க்சிஸ்ட் கட்சி தோழர்களால் நீதி சிறைக்கு கூட்டிகிட்டு போக முடியல.
ம்.
ஏன்னா இப்போ அமைச்சராக இருக்கார். சேலத்தில் இருக்கிற சர்க்கியூட் ஹவுஸில் அறை போட்டு அங்கே தங்கி சேலத்தில் இருக்கிற பல ரவுடிகளை, பல பகுதியில் தான் ரவுடிகளை அங்கே இறக்குமதி பண்ண வச்சு அதிமுக வேட்டி கட்ட வச்சு முழுக்க பெண்கள் யாரும் சிறைக்குள்ளே போகாமல் பார்த்துங்கிட்டு ஒரு உத்தரவு போடுறாரு.
ம், ம்.
ஒவ்வொரு வண்டியாக சோதனையிட்டு இருக்காங்க.
ம்.
அதையும் மீறி இவங்கெல்லாம் அந்த பெண்களை மாறு வேடத்தில் தான் சிறைக்குள்ளே கூட்டி போயிருக்காங்க. அங்கே சிறையிலே வச்சு அந்த குற்றஞ்சாட்டப்பட்ட விசாரணைக்கு இருந்த ஒருத்தர் வந்து நீதிபதியை மிரட்டுறார்.
ம்.
இங்கே நீ இது பண்ணிட்டு போய் நீ வெளியே போகணும் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சிறையில் மிரட்டுறாரு. செங்கோட்டையனுடைய இது பின்புலத்தில் தான் அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு நடந்திருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும்.
தெளிவா தெரிஞ்சிருச்சு. ம், ம்.
ஏன்னா அந்த டிஎஸ்பி சொல்லி இவ்வளவு சிறைக்குள்ளே அவங்கெல்லாம் மிரட்டுறாங்க, நீங்கள் ரொம்ப எச்சரிக்கை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி அந்த டிஎஸ்பிலாம் சொல்லியிருக்காரு. அந்த காவல்துறை அதிகாரி ஜெகநாதன் உண்மையிலேயே அதில் சரியாக செயல்பட்டிருக்கார். இல்லைன்னா இவ்வளோ பெரிய இது குற்றங்களை நிரூபிச்சிருக்க முடியாது, தண்டனை வாங்கி கொடுத்துருக்க முடியாது, தப்பிச்சிருப்பானுங்க.
ம். அதுவும் இத்தன வருஷத்துக்கு அப்புறம் ஒரு தீர்ப்பு நல்லா வந்திருக்கு அந்த மக்களுக்கு ஏத்தா மாதிரி.
அவர் வழக்கு அந்த அளவுக்கு புலனாய்வு செஞ்சு அதுக்கான குற்றப்பத்திரிகைலாம் சரியாக தாக்கல் பண்ணியிருக்காரு.
கொஞ்சம் ம்.
காவல்துறையில் நல்ல அதிகாரிகள்லாம் இருக்காங்க.
நல்ல அதிகாரிகளும் இருக்காங்க.
தேவாரம் மாதிரி மோசமான அதிகாரிகள் அதிகமாக இருந்தாலும் சிலர் நல்ல உண்மையாகவே மனிதாபிமானத்தோட இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும், நமக்கு சட்டம் என்ன அதிகாரத்தை கொடுத்துருக்கு அதை நம்ம சரியாக செய்யணுன்ற உணர்ந்து செய்கிற காவல்துறை அதிகாரிகளும் இருக்காங்க.
ம். அதாவது மனசாட்சிக்கு பயந்து வேலை பார்க்குற காவல்துறை அதிகாரிகளும் இருக்காங்க.
மனசாட்சிப்படி இருக்காங்க, அவங்களும் இருக்காங்க.
ம், ம். ம், ம். ரொம்ப நன்றி ஐயா. பல விஷயங்கள் மக்களுக்கு புரியிற மாரி சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.